அதற்குண்டான சுவடுகள் இன்றைக்கும் இருக்குது. எப்படி இந்த வள்ளி பிறந்தாள், எப்படி வள்ளி வளர்ந்தாள், எப்படி சுப்பிரமணிய பெருமானை கரம் பிடித்தாள் அப்படிங்கிற ஒரு உன்னதமான கதையே vallikummi. இந்த vallikummiயை மிக தெளிவாக வகுத்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நம் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எடுத்து வந்திருக்கிறாங்க. இந்த கொங்கு நாட்டை சேர்ந்தவங்க. குறிப்பா இந்த பகுதிகளில் தமிழகத்துல பவளக்கொடி, திருத்தொண்டர் கும்மி, அரிச்சந்திரன் கும்மி, காத்தவராயன் கும்மி, ஏனுங்க இந்த பகுதியில வாழத்தோட்டத்தையின் கும்மி கூட இருக்குது. அப்படி பல வகையான கும்மிகள் இருந்தால் கூட இந்த vallikummiக்கு மட்டும் ஆகச்சிறந்த சில கருத்துக்களை நம்ம முன்னோர்கள் உள்ள வகுத்திருக்கிறாங்க. எப்படின்னா, ஒரு மனிதனுக்கு, நான் எல்லா அரங்கேற்றத்தையும் சொல்ற மாதிரி தான், ஒரு மனிதனுக்கு வலது பக்க பாகங்கள் எல்லாம் வேலை செய்யணும் அப்படின்னா இடது பக்க மூளை தான் அதிகமா வேலை செய்யுங்களாமா. இடது பக்க பாகங்கள் எல்லாம் வேலை செய்யணும்னா வலது பக்க மூளை தான் அதிகமா வேலை செய்யுங்களாமா. இந்த vallikummiயில தெளிவாக வகுத்த நம்ம முன்னோர்கள் அந்த மூளை சமன்பாட்டை மிக சரியாக வச்சிருக்கிறாங்க. எப்படின்னா, நீங்க வலது கால் வைக்கும் பொழுது இடது கைக்கு உண்டான நளினங்களும் அந்த கைவீச்சும் வரும். இடது காலை வைக்கும் பொழுது வலது காலுக்கு உண்டான அந்த கைவீச்சும் அந்த நளினங்களும் வரும். அப்ப இரண்டு மூளையும் மிக சரியாக வேலை செய்யும். நான் இதை எல்லா அரங்கேற்றத்திலும் பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அந்த தகவல் தவறாக இருந்துடக்கூடாது. ஏன்னா ஒரு டாக்டர் கிட்ட நம்ம கேட்டிருக்கிறோம், இருந்தால் கூட அது சரிதானா அப்படின்னு சொல்லி இந்த கரிகாளியம்மன் கலைக்குழுவினுடைய ஒரு நிர்வாகியினுடைய மகள் இன்றைக்கு மருத்துவத்துறையில் இருக்கிறாங்க. அவர்களிடம் நான் கேட்டேன், இது உண்மைதானுங்களா? நம்ம வந்து எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம், அது ஒரு மருத்துவர் சொல்லி தான் பதிவு பண்றோம். அப்படி வலது பக்க பாகங்களால வேலை செய்யும் போது இடது பக்க பாக மூளை தான் அதிகமாக வேலை செய்யுமான்னு கேட்டா இன்றைக்கும் அது உண்மைதான் சொன்னாங்க. அதைத்தான் நம்ம மிக தெளிவாக பதிவு பண்ணிட்டு இருந்துக்கிறோம். ஆனா இதையெல்லாம் கணித்த நம்ம முன்னோர்கள் இப்படியெல்லாம் நீ இப்படியெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுன்னு சொன்ன, உடற்பயிற்சி பண்ணுன்னு சொன்ன யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனா இப்படி ஒரு கலையை ஏற்படுத்தி நீ மாசத்துக்கு ஒரு தடவையோ இல்ல ஒரு திருவிழா வரும் பொழுதோ நீ இதை விளையாடுன்னு சொன்னா கண்டிப்பா விளையாடுவாங்க. அதுதான் நம்ம முன்னோர்கள் மிக தெளிவாக வலித்து வந்த இந்த vallikummi. இப்ப நம்ம அதனுடைய கருவுக்கு போவோம். முன்னொரு காலத்துல நம்பிராஜன் என்றொரு வேடுகுல மன்னன் வாழ்ந்து வந்தான். இந்த நம்பிராஜன் வந்து ஒரு குறவர் குலத்தை சேர்ந்தவன், குறத்தி குறவர் குலத்தை சேர்ந்தவன், ஒரு வேடுவ குல மக்கள். இந்த நம்பிராஜன் ஒரு வேடுவ கூட்டத்திற்கு தலைவனாக இருக்கிறான். இந்த நம்பிராஜனுடைய மனைவியினுடைய பெயர் நங்கை மோகினியின் பேரு. இந்த நங்கை மோகினிக்கும் நம்பிராஜனுக்கும் பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் 7 குழந்தைகளும் ஆண் குழந்தைகளாகவே பிறக்குது, பெண் குழந்தை இல்லை. நம்பிராஜனுடைய மனைவி நங்கை மோகினிக்கு பெண் குழந்தை வேணும்னு ஆசை. எதுக்கு அப்படின்னா, எல்லார் வீட்லயும் பெண் குழந்தை பிறந்தா அந்த பொண்ணு வளர்ந்து பெரியவளாயிட்டா, வயசுக்கு வந்துட்டா ஒரு சீர் பண்ணுவாங்க. ஆனா ஆண் குழந்தை இருக்க வீட்டுல அந்த சீர் மட்டும் இருக்காது, எல்லா சீரும் இருக்கும். காது குத்துவாங்க, எல்லா சீரும் இருக்கும். பெண் குழந்தை இருந்த வீட்டுல மட்டும்தான் அந்த வயதுக்கு வந்து அந்த சீர் பண்ணுவோம். ஆனா நம்பிராஜனுடைய மனைவி நங்கை மோகனிக்கு அந்த வேடுவர் மக்கள் வந்து சீர் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு பெண்ணு பிறந்து வளர்ந்து பெரியவளாயிட்டா அந்த குழந்தைய தனியா கொண்டு போய் காட்டுக்கு காவலுக்கு நிறுத்திட்டாங்கனாவே அந்த வீட்டுல ஒரு பெண் குழந்தை திருமணத்துக்கு தயாராகி விட்டால், இவ தனியா காட்டுல காவலே காக்கும் பொழுது ஒரு குடும்பத்தை ஒரு வேடுவனை கல்யாணம் முடிச்சுட்டு தனியா போய் குடும்பம் நடத்துற அளவுக்கு இவ தயாராயிட்டா அப்படிங்கிற ஒரு முறையை காட்டுவதற்காக அந்த வேடுவர் மக்கள் அப்படி வச்சிருந்தாங்க. ஆனா நம்பிராஜனுடைய வீட்டுல பிறக்கிற குழந்தை 7 குழந்தையும் ஆண் குழந்தையா பிறக்க நம்பிராஜனுடைய வீட்டில் மனைவி நங்கை மோகினிக்கும் நம்பிராஜனுக்கும் சொல்லா துயர். இப்படி ஒரு வீட்டுல நம்ம வேடுகுல தலைவனா இருக்கிறோம், நம்ம வீட்டுல ஒரு முறை செய்வதற்கு ஒரு பெண் குழந்தை இல்லையேன்னு சொல்லி அவ்வளவு வருத்தம் அடைகிறான். அந்த நம்பிராஜனுடைய நாட்டின் சிறப்பையும் மனைவி நங்கை மோகினியினுடைய குழந்தை இல்லா வருத்தத்தையும் தெரிவிக்கும் விதம் எப்படி என்றால்,
தாம் தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
நானே நன்னாம் நானே நன்னாம் தனம் தானே நானே நன்னாம் நானே நான்னம் செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானம் நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னாம் தானம் நன்னே நானா.
செய்தார். சீர்தலைக்க கார்பொழியும் ஜன்னல் விளை நாடு அங்கே சேர்ந்திருக்கும் மனைவி மக்கள் சேர்ந்து ஆடும் ஆட்டம் செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானம் நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னாம் தானம் நன்னே நானா.
செய்தார். வண்ணங்கோயில் பேடைகளாம் அதிக சுகம் பாட அங்கே கூட்டமாக மயில் இனங்கள் விற்பனை கொண்டாட செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானம் நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னாம் தானம் நன்னே நானா.
செய்தார். சீர்தலைக்க கார்பொழியும் ஜன்னல் விளை நாடு அங்கே சேர்ந்திருக்கும் மனைவி மக்கள் சேர்ந்து ஆடுமாட்டம் செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானம் நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னாம் தானம் நன்னே நானா.
செய்தார். சோதிமய மனதொரு சொர்ணமணி மண்டபமா சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றவரா.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானம் நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னாம் தானம் நன்னே நானா.
செய்தார். என்ன கூற பெண்ணுனக்கு என்னுடைய பெண்மையிலே இப்போ வாரேன் கண்ணே, அக்குறைய சொல்லு கண்ணே.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானம் நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னாம் தானம் நன்னே நானாம்.
செய்தார் பெண்குழந்தை இல்லாத நாள் பெரும்பாவியானேன் மன்னா, பேசுறாரே வையகத்தில் பெண்ணில்லா பாவி என்று.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானம் நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னாம் தானம் நன்னே நானாம்.
செய்தார் பெண்குழந்தை இல்லாத நாள் பெரும்பாவியானேன் மன்னா, பேசுறாரே வையகத்தில் பெண்ணில்லா பாவி என்று.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானம் நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னாம் தானம் நன்னே நானாம்.
செய்தார் பரமசிவன் பாதமதை பணிந்திடுவோம் பெண்மாயிலே, கேட்ட வரம் கொடுத்திடுவார் என்னுடைய பெண்மாயிலே.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானம் நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னாம் தானம் நன்னே நானாம்.
விழாவிற்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய திரு நித்யானந்த மாமா அவர்களை அன்போடு வரவேற்கிறது காராளவம்ச கலைச்சங்கம். கரியகாளியம்மன் கலைக்குழு சொல்லும் பொழுது கவலைப்படாதீங்க, நம்ம பரமசிவன் பாதத்தை சொல்லுவோம், பரமசிவன் நமக்கு நல்ல ஒரு பெண் குழந்தையை தருவார்னு சொல்லி அவர் சொல்றார். அந்த நேரத்துல தான் வள்ளி கிழங்குகள் எடுக்கிற காலம் வருகிறது. நம்பிராஜன் தன் அண்ணன்மார்களையும் தம்பிமார்களையும் கூட்டிக் கொண்டு வள்ளி கிழங்குக்கு போறாங்க. ஆனா என்னதான் நமக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையேன்னு சொல்லி அந்த மனைவி நங்கை மோகனியும் அந்த நம்பிராஜன்.